ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நமசிவாய. சென்ற சில பதிவுகளாக நாம் எல்லோரும் நமசிவாய வாழ்க என்று தொடங்குகின்ற சிவபுராணத்தை சிந்தித்து வருகின்றோம். இதுவரையிலே மொத்தமாக முதல் நாற்பத்தி மூன்று வரிகளை பார்த்திருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பதிவில் நாற்பத்தி நான்கிலிருந்து ஐம்பத்தி எட்டு வரிகள் வரைக்கும் பார்க்கலாம். சென்ற பகுதியில் கடைசியாக நம்ம என்ன தெரிஞ்சிட்டோம்? மாணிக்கவாசகர் சிவபரம்பொருளை போற்றி தன்னையும் சிவ தொழும்பில் சிவன் அடியார்கள் கூட்டத்தில் சிவபெருமானுடைய கட்டுக்குள் ஒருவனாக சேர்த்து கொள்ளும்படி முறையிட்டார். அதுதான் புகுவிப்பாய் நின்றொழும்பில், அது வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே. நாற்றத்தின் நேரியாய், ஒரு நல்ல மலர் இருக்கு, அந்த மலர்லேருந்து நல்ல நறுமணம் வருது, அந்த நறுமணமாக சிவபெருமான் இருக்கின்றார். நாற்றத்தின் நேரியாய் அவர் சேயாய் நனியாய். எல்லோரும் சிவபெருமான் வணங்குறதில்லை. யாரெல்லாம் வணங்கலையோ அவர்கள் மனதில், எல்லார் மனதிலும் அவர் இருப்பவர், வணங்காதவர் மனதிலும் அவர் இருப்பவர். ஆனால் அவர்கள் சிவபெருமான் இங்கு இருக்கார் என்பதை தெரிந்து கொள்ளா தெரிந்து கொள்ளாததினால், நம்பாததனால் அவர் அவர்களுக்கு அவர்கள் எண்ணத்துக்கு மிக தொலைவில் இருப்பவர் சேயாய். ஆனால் அதே சமயத்தில் சிவபெருமானை வணங்குபவர்களுக்கு நனியாய், அவர்கள் அருகாமையிலே இருந்து அவரை பார்த்துக்கொண்டே இருப்பார். நனியாய். சரி, நம்ம கூடவே இருக்கார், அவரை நம்மளால அவ்வளவு எளிதா முழுமையா போற்ற முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்? மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. ஒரு பொருளை நம்ம போற்ற வேண்டும், வர்ணிக்க வேண்டும்னா முதல்ல ஓரளவுக்காவது அந்த பொருளை ஒரு கற்பனை பண்ணி நம்ம மனசுக்குள்ள நிறுத்திக்கணும். அப்படி நிறுத்திக்கணும்னா தான் நம்ம அந்த பொருளை வர்ணிக்க முடியும். ஆனால் சிவபரம்பொருளோ அவருக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை, எல்லாத்தையும் கலந்திருக்கார், இந்த அண்டம் முழுவதும் பரவி இருக்கார். எப்படி நம்மளால் அவரை கற்பனை பண்ணி மனத்துக்குள்ள கொண்டு வர முடியும்? எண்ணத்துக்குள்ள கொண்டு வர முடியாது. அப்படி கொண்டு வர முடியலன்னா எப்படி அவரை வர்ணிக்க முடியும்? ஆகவே மாற்றம் மனம் கழிய, நமது எண்ணத்துக்கும் சொல்லுக்கும் கழிந்து அப்பாற்பட்டு நிற்பவர். அப்படி எங்க நிற்கிறார் அவர்? மறையோனே, நமது சிற்றறிவுக்கு எட்டாமல் தூரத்தில் மறைந்திருக்கின்றார். அது எங்க மறைந்திருக்கார்? நான்மறைகளில், வேதத்தில், வேதமறை பொருளாக, மறை பொருளாக இருக்கின்றார். மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. சரி, அப்படி அப்படி மறைஞ்சிருக்காருன்னு பார்த்தோம்னா அன்பர்களுக்கு என்ன எப்படி இருக்கார் பாருங்க. எங்கேயோ மறைந்திருக்கிறவர் அன்பர்கள் உள்ளத்தில் வரப்போறார். எப்படி? கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்ற.
கறந்த பால், அப்போதைக்கே கறந்த புதுப்பால், நெய், கரும்பு, கண்ணலோடு கரும்பு சாறு, இது மூணுமே தனித்தனியா ரொம்ப சுவையானது. இது மூணுத்தையும் கலந்தோம்னா இன்னும் எவ்வளோ சுவையா இருக்கும். அந்த மாதிரி அன்பர்கள் சிறந்த சிவனடியார்கள் மனத்தில் சாதாரணமா இல்லை, தேன் ஊற்று, தேன் எப்படி ஊற்றெடுத்து ஓடும் ஓடுமோ, நீர் ஊற்று நம்ம பார்த்துருக்கோம். அதே போல தேன் ஊற்றை கற்பனை பண்ணிட்டோம்னா இந்த மூணும் கலந்து தேன் ஊற்று போல சிறந்த அடியார்கள் சிந்தனையுள் மனத்தில் திகழ்பவர் அப்படின்னா அந்த அடியவர்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கும். தொடர்ந்து மகிழ்ச்சி தான், நீங்காத மகிழ்ச்சியில் இருப்பாங்க. அப்படி நீங்காத மகிழ்ச்சியில் அவங்க இருந்தாங்கன்னா, எப்போதுமே சிவமே சிவமே நினைத்து கொண்டே இருக்காங்க, அந்த மகிழ்ச்சியிலே இருக்காங்கன்னா அவங்களுக்கு மறுபடியும் பிறப்பு இருக்குமா? பிறப்பே இருக்காது. ஆகவே பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நான்மறைகளில் மறைபொருளாக இருக்கின்றவர் சிறந்த அடியார்களுக்கு தேன் ஊற்று போல மகிழ்ச்சியை தந்து அவர்களது பிறப்பையும் அறுப்பவர். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் சிவபரம்பொருள். பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். அவர் எப்படி இருக்கார்? அவருக்கு எத்தனை நிறங்கள்? நிறங்கள் ஓர் ஐந்துடையாய். ஏன்? ஐந்து பூதங்களை உருவாக்கி ஐந்து பூதங்களாகவே திகழ்பவர் சிவபரம்பொருள். இந்த ஐந்து பூதங்களுக்கும் ஒவ்வொரு நிறம் இருக்கும் இல்லையா? ஆகவே ஐந்து நிறமுடையாய். அது மட்டும் இல்ல, அவர் ஐந்து தொழில்களையும் புரிபவர். ஆக நிறங்கள் ஓர் ஐந்துடையாய். விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய். விண்ணோர்கள் தேவர்கள், தேவர்கள் விண்ணோர்கள் இவர்களெல்லாம் வணங்க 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 அவ்வளவு எளிமையா அவர்களுக்கு அவர்களுக்கு காட்சி தருவதில்லை சிவபெருமான். மறைந்திருந்தாய், விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான். இவ்வளவும் சொல்லிட்டு மாணிக்கவாசகர் தன்னுடைய உடல் கட்டுமானத்தை சொல்ல போகிறார். வல்வினையேன் தன்னை, நான் நான் செய்த வல்வினை, கொடிய வினை, தீய வினையின் காரணமாக இங்க வந்திருக்கிறேன். தீய வினையேன் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை. நான் உள்ள இந்த இந்த உடலுக்குள்ள நிறைய வல்வினைகள் இருக்கு, தீய வினைகள் இருக்கு, ஏற்கனவே செய்து வச்சிருந்த வினைகள், அது எனக்கு தெரியாதபடி மாய இருளை போட்டு வச்சுட்டு இருக்கீங்க. ஆகவே நான் என்னென்ன செய்தேன்னு எனக்கு தெரியல. மாய இருளை மறைந்திட மூடிய மாய இருளை வினைகள் பண்ணியிருக்கேன்ல, அது ரெண்டு வினைகள் இருக்கே, நல்ல வினை தீய வினைகள். நல்ல வினைனா அறம், தீய வினைகள்னா பாவம். இதை ரெண்டுத்தையும் வச்சு உள்ள நான் செய்த கொடிய வினைகள் இருக்கு, அது எனக்கு தெரியாதபடி மாய இருள் போட்டு மறைச்சி வச்சிட்டீங்க. அதுக்கப்புறமா நான் செய்த நல்ல வினைகள் தீய வினைகளை கொண்டு அறம் பாவம் என்று இதை போட்டு கட்டி வச்சிட்டீங்க. அறம் பாவம் அரும் கயிற்றால் கட்டி. அதுக்கப்புறமா இதுக்கெல்லாம் ஒரு போர்வை போட்டீங்க. புறந்தோல் போர்த்தெங்கும் ஒரு தோல் போட்டீங்க.
அது எப்படியாப்பட்ட தோல்? புழு அழுக்கு மூடி. அந்த தோல் இருந்து நிறைய அழுக்கு வரும், புழு வரும். அவ்வளவு மோசமானது இந்த தோல். புழு அழுக்கு மூடி அப்படி அவ்வளோ தோல் வந்துடுது, அழுக்கெல்லாம் இருக்கு. இந்த அழுக்கெல்லாம் வெளியேற்ற வேண்டுமே, அதுக்கு என்ன பண்றது? அதற்காக புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை. இந்த உடம்புல இங்கே உருவாகிற இந்த அழுக்குகளை வெளியேற்றுவதற்கு ஒன்பது வாயில் குடிலை, ஒன்பது வாசப்படி, ஒன்பது ஒன்பது வழிகள் வைத்து குடிலை, இந்த இதை ஒரு வீடு போல வச்சிருக்கார். ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய. அதன் பிறகு நமக்கு ஐந்து புலன்களை கொடுத்திருக்கிறார். ஐந்து பொறிகள், மெய், வாய், கண், மூக்கு, காது, இந்த ஐந்து பொறிகளை கொடுத்திருக்கார். இந்த ஐந்து பொறிகளும் அது அது செய்ய வேண்டிய வேலையை சரிவர செய்யணும். ஆனால் செய்யறதில்லை. அது சரிவர செய்யாததுனால வஞ்சனை செய்யுது எனக்கு. அது வஞ்சனை செய்யறதுனால என் மனம் இருக்க கலங்கி போகுது. ஆகவே இந்த மனம் கலங்கி கலங்கி என்னவாயிடுத்து? விலங்கு மனத்தால். ஒரு விலங்கு எப்படி நட இருக்குமோ அந்த மாதிரி மிருகம் போல நான் என்னோட மனம் நடக்குது. என்னால் ஒன்றும் பண்ண முடியல. விலங்கு மன மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால். ஆனால் நீங்க எப்படி இருக்கீங்க? விமலா, நீங்களோ விமலன், தூய்மையானவன், கலங்கமற்றவன். விமலா, கலந்து அன்பு ஆகி கசிந்துள் உருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு. நீங்க ரொம்ப தூயவன், விமலன். உங்க மேல நான் கொஞ்சம் கூட அன்பு செலுத்தி மனம் உருகி மனம் கசிந்து உங்கள் மீது அன்பு செலுத்த அந்த நல்ல குணம் இல்லாதவன் நான். அப் அவ்வளவு சிறியவன், அவ்வளவு கேவலமானவன். அப்படி கேவலமான கேவலமானாக இருந்தாலும் எனக்கும் நீங்க என்ன பண்ணீங்க? நல்கி அருள் செய்தீர்கள் அப்படிங்கிறார். அதாவது இந்த உடம்புல நம்ம செய்த தீய வினைகளின் காரணமாக அந்த தீய வினைகளையே உள்ள போட்டு நமக்கு அது தெரியாதபடி வச்சு தோலையும் கொடுத்து ஒன்பது வாயிற்குள்ளே கொடுத்து இந்த ஐந்து பொறிகளை படைத்து, இந்த ஐந்து பொறிகள் நம்ம கட்டுப்படுத்தலைன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அந்த நிலைமை தான் நம்ம இருக்கிறோம். ஆகவே அது இது இந்த ஐந்து பொறிகள் வஞ்சனையை செய்து அந்த வஞ்சனை நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருந் அதன் அதன் காரணமாக என்னால் உங்களிடத்தில் அன்பு செலுத்த முடியவில்லை.
மனம் உருகி உங்களை வேண்ட முடியவில்லை, உங்கள் திருவடிகளை தொழ முடியவில்லை. அப்படி இருக்கிற சிறியேன் கேவலமானவன் நான், எனக்கும் நீங்கள் அருள் செய்தீர்கள். அது வரைக்கும் சொல்லியிருக்கார் இது இந்த பதிவில். நம்ம இதை தொடர்ந்து மேலும் சிவபெருமானை புகழப் போகின்றார். சிவபெருமான் வந்து இந்த இதற்கு அவர் அருள் செய்ய போகின்றார் எப்படின்னு பார்ப்போம். சிலருக்கு சில கேள்விகள் எழலாம், ஏன் தொடர்ந்து புகழ்ந்துட்டே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபரம்பொருளை புகழ்வது என்பது அவரை முழுவதுமாக யாராலும் முடியாது. ஒரே ஒரு சின்ன உதாரணம் பார்க்கணும்னா, பழனி திருப்புகழில் அருணகிரிநாதர் முருகனை வர்ணிக்கும் பொழுது வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நமன்னு சொல்வார். முருகன் சம்புவின் மகன், அதாவது சிவபெருமானின் மகன். அந்த சிவபெருமான் யாரு? வெகு கோடி நாமத்தை உடையவர். அவருக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் லட்ச நாமங்கள் இல்லை, ஒரு கோடி கூட இல்லை, பல கோடி வெகு கோடி திருநாமங்களை கொண்டவர் சிவபரம்பொருள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் சிவபரம்பொருள். அவரை நம்மளால வர்ணிக்க முடியுமா? மாணிக்கவாசகர் நமக்காக இந்த சிவபுராணத்துல முக்கியமான வர்ணிப்பை கொடுத்திருக்கார். இதை மட்டுமாவது நம்ம போற சாதாரண மக்கள் நல்லா அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கின்றது என்னுடைய நினைவு. ஆகவே இந்த பாடல் தொடர்ந்து நீங்கள் படிங்க, பொருள் உணர்ந்து படிங்க. அடுத்த பதி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி நம்ம பார்க்கலாம். ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம். ஓம் நமசிவாய.